அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌலவி ஹிபதுர் ரஹ்மான் அவர்களிடத்தில் ஒரு கேள்விங்க. கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ உங்களுடைய தரப்பால் நீங்கள் சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, நாங்கள் முஸ்லீம்கள், பையத் செய்தவர்கள் தான் முஸ்லீம்கள் என்று நீங்கள் வாதம் வைக்கிறீங்க. அப்போ முஸ்லீமுக்கு ஒப்போசிட்டானவன் யாரா இருக்கணும்? ஒன்று லாலிமாக இருக்கணும், ஃபாசிக்காக இருக்கணும், முர்த்ததா இருக்கணும், முனாஃபிக்கா இருக்கணும், காஃபிரா இருக்கணும், முஷ்ரிக்கா இருக்கணும். ஜாஹிலா இருக்கணும் என்பது முஸ்லீமுக்கு ஆப்போசிட்டான பேர் எங்கேயுமே கிடையாது. குர்ஆன் சுன்னாவுல முஸ்லீமுக்கு எதிர்வாதம் ஜாஹில் கிடையாது. அது நீங்களாக மக்கள் மத்தியில் யூகித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. எனவே நாங்கள் தான் முஸ்லீம்கள் என்றால் டாக்டர் அஷ்ரப் சொன்னது நீங்கள் சொல்றீங்க காபிர்னு, இதுல என்ன வித்தியாசம் இருக்குது? நான் டாக்டர் இல்லை என்று சொன்னா வேற ஒன்றா இருக்கிறான்னு அர்த்தம். நானே தான் டாக்டர் என்று சொன்னா இதுல உள்ளவங்க அடுத்த டாக்டர் இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஃபங்க்ஷன்ல நானே டாக்டர்னா இந்த இடத்துல நான் மட்டும்தான் டாக்டரா இருக்கிறேன், மற்றவங்க எல்லாம் பேஷண்டா இருக்கிறாங்க என்று அர்த்தம். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்க மட்டும்தான் முஸ்லீம் அப்படின்னா மற்றவங்க காஃபின்னு தான் அர்த்தம். என்ன சொல்றீங்க? நீ காஃபின்னு சொல்லாம சொல்றீங்க, அவ்வளவுதான் உள்ள பிரச்சனை. நேரடியா காஃபின்னு சொல்லாம நாங்க மட்டும் முஸ்லீம், அப்ப எங்களை ஏற்றுக்கொள்ளாதவங்க காஃபிர், அவ்வளவுதானே. இதானங்க உங்க கான்செப்டே. மரா எப்படி திருப்பி மேல உள்ளத ஒரு 3 நிமிஷம் 40 செகண்ட் பேசிக்காரு. நாங்க காஃபின்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன ஆதாரம்? 3 நிமிஷம் பேசிக்காரு. ஒரே ஒரு நிமிஷத்துக்குள்ளும் வராது. செகண்ட்களை கேட்க வேண்டிய கேள்வியை நிமிஷ கணக்கில் இழுத்து அடிச்சிருக்கிறாரு. அப்பதான் நமக்கு நீங்க சொல்லுங்க, நம்ம படிச்ச மட்டுக்கும் ஜாஹிலா உள்ளவன் முஸ்லீமுக்கு ஆப்போசிட்டா உள்ளவன் ஜாஹில்னு நான் படிக்கிறேங்க. முஸ்லீம்கள்ல ஜாஹில் இருப்பாங்க. இப்ப நீங்க எங்களை முஸ்லீம்னு சொல்றீங்களா காஃபிர்னு சொல்றீங்களா? இது எனக்கு என்ன செய்யுங்க, கட்டாயம் சொல்லுங்க. என் பேரை குறிப்பிட சொல்லுங்க. என் பேர் ரஃபியுத்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அடுத்த கேள்வியை நண்பர் ரஃபிஉத்தீன் முன்வைத்திருக்கின்றார். அவருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லும்படியே சொல்லுகின்றார், எனவே சொல்லியிருக்கின்றோம். நண்பர் ரஃபிஉத்தீன் இஸ்லாத்தின் ஒரு அம்சத்தை அவர் படித்ததிலே தவறாக படித்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதனை அப்படியே அவர் சொல்லுகின்றார். ஒரு பிழையான இஸ்லாமிய சட்டத்தை முன்வைத்து கலந்துரையாடலிலே கலந்து கொண்ட மௌலவி அஷ்ரஃபுடைய அடிப்படையற்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டை நியாயம் கண்டிருக்கின்றார். அதாவது ஜமாஅத்துல் முஸ்லிமீன் அதிலே இணையாதவர்களை காஃபிர் என்று சொல்லுகின்றது என்ற குற்றச்சாட்டு. இதனை அஷ்ரப் மௌலவியிடம் ஆதாரம் கேட்டபோது எம்மை விட்டும் பிரிந்து சென்ற முன்னாள் தலைவருடைய வெப்சைட்டிலிருந்து ஆதாரம் முன்வைத்தார். இது எவ்வளவு ஒரு ஆலிமுக்கு பொருத்தமற்ற செயல் என்பது உங்களுக்கு தெரியும். அதே செயலை நியாயப்படுத்தி இந்த நண்பர் கேள்வி கேட்டிருக்கின்றார். அவர் சொன்னது சரிதானே, அதாவது நீங்கள் பையத்து செய்தால் மட்டும்தான் முஸ்லிம் என்று சொல்லுகின்றீர்கள், எனவே பையத்து செய்யாதவர்கள் காபிர்கள் தானே, முஸ்லிமுக்கு ஆப்போசிட் எதிர்ப்பதம் வந்து காபிர் தானே என்ற பிழையான ஒரு அடிப்படையை அவர் வைத்துக் கொண்டு இந்த கேள்வியை ஒன்றோ எம்மை பற்றி என்ன சொல்லுகின்றீர்கள், முஸ்லிமா காபிரா என்று நண்பர் ரஃபிஉத்தீன் கேட்டிருக்கின்றார். இப்படியான ஒரு கேள்வியை இவர் முன்வைப்பதற்கு காரணம், இவர் விளங்கி இருக்கின்ற அல்லது இவருடைய நாவினாலேயே இவர் சொல்வது போன்று இவர் பிழையான அகைதாவை படித்திருக்கின்றார். குர்ஆன் சுன்னா ஒளியிலே தெளிவான தூய்மையான அந்த அறிவு அவருக்கு கிடைக்கவில்லை. ஒரு சில விடயங்கள் கிடைத்திருக்கலாம். இவர் இங்கு நாம் கதைத்துக் கொண்டிருக்கின்ற, அதாவது முஸ்லிம் என்ற பதத்திற்கு எதிராக ஜாஹிலியத் என்ற பெயர் நான் படிக்கவில்லை என்று அவர் சொல்லுகின்றார். ஒரு காபிராக இருக்க வேண்டும், முனாஃபிக்காக இருக்க வேண்டும், ஃபாசிக்காக இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகின்றார். உண்மையில் இந்த முனாஃபிக் என்ற பதம் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே முஸ்லிமாக காட்டிக் கொள்ளுகின்ற ஒருவன், அது முஸ்லிமுக்கு எதிராக என்று சொல்வதெல்லாம், அதாவது நான் உலக ரீதியில் சொல்ல வருகின்றேன், அவன் முஸ்லிம்களோடு இருப்பான். எப்படியோ ஜாஹில் என்ற பதம் நாம உருவாக்கி கொண்டது என்ற ஒரு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு மிக பிழையான கருத்தை சொல்லுகின்றார். எனவே இவருடைய இந்த கேள்விக்கு எமது பதில் என்னவென்றால், நண்பர் ரஃபிஉத்தீன் அவர்களே, உங்களுடைய முதல் தவறு நீங்கள் படிக்கவில்லை என்று சொல்கின்றீர்களே, தெளிவான ஹதீஸில் உள்ள அம்சத்தை நீங்கள் படிக்க தவறிவிட்டீர்கள். எனவே நீங்கள் விரும்பினால் இந்த குழுமத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கின்ற பதிலிலிருந்து நீங்கள் தெளிவை பெற்றுக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லது அதனை எதிர்க்கின்ற முடிவுதான் உங்களிடம் இருக்கின்றது என்றால் அது உங்களை பொறுத்தது, அதனுடைய விளைவுகளையும் நீங்களே சந்தித்துக் கொள்ளலாம். ஆகவே முதல் அம்சம் நாம புகுத்தியது என்று நினைக்கின்ற அம்சம் ஹதீஸிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. வமன் மாத்த வலைஸ ஃபீ உனுகிஹி பைஅத்துன் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா. எம்மை பொறுத்தவரையிலே நான் நினைக்கின்றேன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அருளால் நாங்கள் தெளிவாக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள். எங்களுடைய இந்த பாதை சஹீஹான ஹதீஸும் அல் குர்ஆனும் என்ன சொல்லுகின்றதோ அதனால் மக்கள் எம்மை வெறுத்தாலும் சரி எதிர்த்தாலும் சரி அதனை அப்படியே நாம் சொல்பவர்கள் என்பது எமது எதிரிகளுக்கு மத்தியில் கூட பெரிய தூரத்திற்கு சென்று அடைந்திருக்கின்றது. எனவே அந்த வகையில் நாம் சொல்லுகின்றோம், ஒரு கூட்டம் சுவனம் செல்லும். அந்த கூட்டத்திற்கு நபியுடைய காலத்திலே நபி அவர்கள் மக்களை எப்படி உள்வாங்கினார்கள் என்றால், அவர்கள் இந்த சத்தியத்திற்காக பையத்து செய்திருக்கின்றார்கள். இந்த பையத்தின் விதம் பல அமைப்புகளிலே அமைந்திருக்கின்றது. கலிமா சொல்லியும் நுழைந்திருக்கின்றார்கள், அதுவும் பையத்தின் ஒரு வகை. இது வேறு விடயம். எப்படியோ பையத்து செய்யாதவர்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவித்த வார்த்தை, பையத் இல்லாத நிலையில் மரணிக்கின்றவன் ஜாஹிலியத்திலே மரணிக்கின்றான். இது ஒரு ஹதீஸ். நீங்கள் படிக்கவில்லை என்று சொல்கின்றீர்கள், நீங்கள் படிக்கவில்லை என்று சொல்லுகின்ற அந்த அம்சம் பற்றிய ஒரு ஹதீஸ். அதே போன்று இந்த சத்தியத்திற்குள் நுழையாதவர்களை நபி அவர்களுடைய முன்னையிலே ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டும் போது, குன்னா ஃபி ஜாஹிலியா, நாம் ஜாஹிலியத்திலே இருந்தோம் என்று அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னர். எனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றவன் முஸ்லிம். இந்த இஸ்லாத்தின் நுழைவாயிலாகிய இந்த பயத்தின் மூலமாக ஒருவர் இஸ்லாத்தினுள் நுழையவில்லை என்றால் அவர் ஜாஹிலியத்தில் இருக்கின்றார் என்பது ஹதீஸ் பதம். எனவே நீங்கள் இந்த ஜமாஅத்திற்குள் நுழையவில்லை என்றால், தனிப்பட்ட நபர்களே எங்களுக்கு அவசியம் இல்லை, கேட்டதற்காக பொதுவாக சொல்லுகின்றோம், எந்த ஒரு மனிதனாவது ஜமாஅத்துல் முஸ்லிமீன் இருக்கின்ற காலத்திலே, அதற்கென ஒரு தலைவரும் இருக்கின்ற காலத்தில், அந்த ஜமாஅத்திற்குள் கலிமா சொல்லியோ அல்லது இந்த சத்திய இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்றோ, அல்லது கலிமாவுடன் சேர்த்து நல்ல அமல்களை நான் செய்வேன், தீயவற்றிலிருந்து விலகி நடப்பேன் என்று நபி அவர்கள் பயத்தெடுத்தது போன்று இப்படி பய செய்தோ, கையை பிடித்து பையத்து செய்தோ, அல்லது கையை பிடிக்காமல் ஒருவர் அந்த தகவலை அந்த கூட்டமைப்பிற்குள் நுழைகின்ற தகவலை அறிவித்தோ, இப்படி ஏதோ ஒரு வகையிலே ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வகையில் அந்த ஒரு கூட்டத்திற்குள் ஒருவர் நுழைகின்றார் என்றால் அவர் முஸ்லீமாக மாறிவிடுவார், அவர் சுவனம் சொல்லக்கூடிய அந்த கூட்டத்திலே இருப்பார். அதனை செய்யாதவர்களை பற்றி ஹதீஸிலே வந்த வாசகம் அவர் ஜாஹிலியத்திலே இருக்கின்றார். இதனையும் தாண்டி தெளிவான இந்த கொள்கை ஒருவருக்கு கிடைத்ததன் பிறகு, அது பற்றிய விவரம் கிடைத்ததன் பிறகு, இந்த கொள்கையை யாரெல்லாம் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் காபிர் என்ற நிலைக்கு வருவார்கள். இதனை மிக தெளிவாக நாம் பி ஜெயினுலாப்தீனுடனான விவாதத்தின் போது அப்போது எங்களுக்கு தலைவராக இருந்த மௌலவி உமர் அலி எடுத்து சொன்னார். இப்போதும் நாங்கள் சொல்லுகின்றோம், தனி மனிதர்களுக்கு எங்களுக்கு அதாவது நேரடியாக இந்த சத்தியத்தை எதிர்க்கின்றேன் என்ற ஒரு நிலைக்கு ஒருவர் மிக தெளிவாக தன்னை தான் இந்த சத்தியத்தை நிராகரிக்கின்றேன் என்று தெளிவாக ஒருவர் சொன்னால் அவர் நிராகரிப்பை அடைவார்.
பையத்து செய்யாதவர்களை பற்றி குறிப்பிடும் போது ஜாஹிலியத் என்ற பதம் ஹதீஸிலே வந்தது. இதனை விட்டுவிட்டு இது எங்களுடைய கற்பனை என்று நீங்கள் சொல்லி இருப்பது உங்களுடைய அறிவில் ஏற்பட்ட குறை. அதே போன்று முஸ்லிமுக்கு எதிரான சொல் என்று நீங்கள் வகுத்து கொண்டிருப்பதெல்லாம் பிழையான அம்சமாகும். எனவே குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக வைத்து ஏற்கனவே நீங்கள் ஒரு நம்பிக்கையை வைத்துக் கொண்டு அல்லது உங்களுக்கு நீங்கள் குறிப்பிட்டது போன்று உங்களுடைய ஆசிரியர்கள் கற்பித்ததை அடிப்படையாக அளவுகோலாக வைத்துக்கொண்டு சத்தியத்தை தேடினால் உங்களுக்கு அதனை அடைவது சிரமம். நீங்கள் ஒரு ஆய்வு செய்கின்ற ஒரு சரியான முறையிலே அணுகக்கூடிய தகுதி உள்ளவராக இருந்தால் குர்ஆன் சுன்னாவை முறையாக நீங்கள் படித்து அந்த ஒளியிலே பாருங்கள், எது சரி எது பிழை என்று. குர்ஆன் சுன்னாவிற்கு முரணாக வகுக்கப்பட்ட விதிகளை நீங்கள் வைத்துக்கொண்டு சத்தியத்தை அளவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு சத்தியம் கிடைக்காது. எனவே நான் ஒரு உபதேசம் என்ற அடிப்படையிலே உங்களுக்கு சொல்லலாம், தெளிவான ஹதீஸை வைத்து நாம் சொல்லியிருக்கின்ற விடயத்தை அப்படி ஒன்று கிடையாது என்று யூகத்திலே மறுத்திருப்பது நான் அல்ல, நீங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு காரணம் உங்களுடைய ஆசிரியர்கள் அப்படி கற்பிக்கவில்லை என்று சொல்லியிருக்கின்றீர்கள். எனவே அதனை நீங்கள் விட்டுவிட்டு குர்ஆன் சுன்னாவை அணுகுங்கள். குர்ஆன் சுன்னாவிலிருந்து சட்டங்களை எடுங்கள். குர்ஆன் சுன்னாவிலிருந்து விதிமுறைகளை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த விதிகளிலே ஒன்று பையத்து செய்து நுழையாதவன் அவன் ஜாஹிலியத்திலே இருக்கின்றான். இது சுன்னாவிலே நிரூபிக்கப்பட்ட விடயம். இரண்டு ஹதீஸ்களை ஆதாரமாக தந்திருக்கின்றேன். அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தையும் இஸ்லாத்திற்காக விரிவுபடுத்தி செவிமடுக்கின்ற ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் இஸ்லாத்திற்காக விரிவுபடுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றோம்.